ஒரு ஆலயத்தை வலம் வருவதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா, மனமானது உற்சாகப்படுகிறது. இதனை ஆலயத்தை வலம் வருபவர்கள் அனைவருமே அனுபவித்து உணர்ந்திருப்பார்கள். அதுவும் அந்த வெளி பிராகாரத்துல சுத்தி வரும் பொழுது, அதாவது நம்ம சுவாமி சன்னதிக்கு போகும்பொழுதுதான் நமக்கு வந்து நிறைய கூட்டமானது இருக்கிறது. அங்க ரொம்ப கூட்டமா நம்மளால வந்து ஒரு மனதினை ஒருமுகப்படுத்தி நம்மால இறைவனை தரிசிக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு சிறு கவலையெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அங்க எப்படியோ கஷ்டப்பட்டு முண்டியடிச்சு நம்ம மூலவரை தரிசிச்சுட்டு வந்துட்டு இருப்போம். இருந்தாலும் அப்படியே நாம் என்னென்ன பிரார்த்தனைகளை எல்லாம் நாம் அங்கே இறைவனிடத்திலே செலுத்த வேண்டும் என்று விரும்பினோமோ அது அத்தனையுமே அந்த இடத்திலே நாம் வலம் வரும் பொழுது, அமைதியான முறையிலே வலம் வரும் பொழுது நாம் அனைத்து பிரார்த்தனைகளையும் இறைவனிடத்திலே முன்வைக்கலாம் தானே. இது போக நான் ஏற்கனவே சொன்னது போல் இப்படி வலம் வருவதன் மூலமாக எல்லா தெய்வங்களினுடைய அருளும் நமக்கு கிடைக்கிறது. குறிப்பாக எண் திசை பாலகர்களினுடைய அந்த அருளானதும் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. நாம் அறிந்தும் அறியாமலும் யாருமே நம்ம எல்லாருமே வந்து இந்தந்த திசையில இந்தந்த பாலகர்கள் இருக்கிறார்கள் என்று நாம் யாருமே பிரார்த்தனைகளை செய்வதில்லை. இருந்தாலும் நாம் வலம் வரும் பொழுது அவர்களுடைய பார்வையானது நம் மீது படுகிறது. அவர்களுடைய பார்வை பலத்தின் மூலமாக நாம் பாதுகாக்கப்படுகிறோம்.